மகர ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை உங்கள் டைரியில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். கிரகங்களின் சஞ்சாரமும் எனது கணிப்புகளும் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சாதனைகளை முறியடிக்கும் ஆண்டாக அமையும் என்பதை காட்டுகின்றன. இந்த வார்த்தையை நான் மிகவும் சிந்தித்துதான் பயன்படுத்துகிறேன். கடந்த ஐந்து ஆண்டுகளாக உங்களுக்கு ஏற்பட்ட காயங்களை இது ஆற்றுவது மட்டுமல்லாமல், கடந்த கால சோகங்களை தகர்த்து புதிய பரிமாணங்களை உருவாக்கும் நேரமாக இது இருக்கும். இன்றைய இந்த ஆய்வில் நாம் மேலோட்டமான விவாதங்களுக்குள் செல்லாமல் காரணங்களின் ஆழத்திற்குச் செல்வோம். இந்த ஆண்டு உங்கள் பொருளாதார அதிர்ஷ்டத்தை ஏன் எதிர்பாராத விதமாக உயர்த்தும்? ஜூன் இரண்டாம் தேதி எப்படி ஒரு வரலாற்றுச் சிறப்புமிக்க திருப்புமுனையாக அமையும்? ஆண்டின் இறுதியில் வரி அல்லது அரசாங்க சவால்கள் பற்றிய பயம் ஏன் இருக்கலாம்? நம்மிடம் உள்ள ஜோதிட குறிப்புகள், ராகுவின் வேகமான சஞ்சாரம், குருவின் சுபசேர்க்கையான ஹம்ச யோகம் மற்றும் சனியின் கடுமையான தேர்வு, இவை அனைத்தும் இணைந்து இந்த கதையை உருவாக்குகின்றன. இந்த விளக்கம் விரிவானதாக இருக்கும். ஆனால் இதன் ஒவ்வொரு நொடியும் உங்களின் வரவிருக்கும் முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்களை புரிந்து கொள்ளவும் திட்டமிடவும் உதவும் என்று நான் உறுதியளிக்கிறேன். ஆழமாக மூச்சு விடுங்கள். உங்கள் இறை நம்பிக்கையை நினைவில் கொள்ளுங்கள். தயாராகுங்கள். ஏனெனில் இப்போது நாம் மகர ராசியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மகா ஆய்வுக்குள் நுழைகிறோம்.
நான்கு கிரகங்களின் தாக்கம்.
முதலாவதாக உங்கள் ராசிநாதன், அதாவது சனி பகவான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுவதும் சனி பகவான் உங்கள் மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருப்பார். ஜோதிடத்தில் மூன்றாம் வீடு என்பது பராக்கிரமம் மற்றும் தைரியம் ஆகியவற்றை குறிக்கும் இடமாகும். இதன் அர்த்தம் தெளிவாக உள்ளது. இந்த ஆண்டு அதிர்ஷ்டத்தை நம்பி உட்கார்ந்திருப்பதற்கானது அல்ல, மாறாக செயலில் இறங்குவதற்கானது. சனி பகவான் சொல்கிறார், நீ உழைப்பை கொடு, நான் உனக்கு முடிவுகளை பத்து மடங்கு அதிகமாகத் தருவேன். ஆனால் இதில் ஒரு திருப்பம் உள்ளது. தரவுகளின்படி ஜூலை இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சனி வக்ரமடைவார். இந்த தேதி ஒரு கடைசி தேதி போல செயல்படும். இதை பற்றி நாம் பின்னர் விவாதிப்போம். இரண்டாவது மற்றும் மிகப்பெரிய கேம் சேஞ்சர் தேவகுரு பிரகஸ்பதி. ஆண்டின் தொடக்கத்தில் குரு உங்கள் ஆறாம் வீட்டில் இருப்பார். இது உங்களுக்கு எதிரிகள் மீது வெற்றியை தரும். ஆனால் உண்மையான மேஜிக் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் இரண்டு அன்று நடக்கும். இந்த நாளில் குரு தனது இடத்தை மாற்றி உங்கள் ஏழாவது வீடான கடக ராசியில் நுழைவார். கவனியுங்கள், கடக ராசியில் குரு உச்சம் பெறுகிறார். கேந்திரஸ்தானத்தில் உச்சம் பெறும் குரு ஹம்ச மகாபுருஷ யோகத்தை உருவாக்குகிறார். இது ஜோதிடத்தின் மிகவும் மங்களகரமான ராஜயோகங்களில் ஒன்றாகும். இந்த யோகம் உங்கள் மரியாதை, திருமணம் மற்றும் வியாபாரத்தை வானளவிற்கு உயர்த்தும்.
மூன்றாவது காரணி ராகு.
இவரை நாம் கிங் மேக்கர் என்று அழைக்கிறோம். ராகு ஆண்டு முழுவதும் உங்கள் இரண்டாவது வீடான கும்பராசியில் அமர்ந்திருக்கிறார். இரண்டாவது வீடு என்பது தனம் மற்றும் வாக்கு ஸ்தானமாகும். ராகு இங்கே ஒரு புயல் வேட்டையாடும் மனநிலையில் இருக்கிறார். இவர் உங்களுக்கு கூரையை பீத்துக்கொண்டு பணத்தை வாரி வழங்குவார். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் பேச்சை கசப்பானதாகவும் மாற்றக்கூடும். ராகு இங்கே உங்களுக்கு ஒரு டான் போன்ற ஆளுமையை வழங்கலாம். இது பணத்திற்கு நல்லது, ஆனால் உறவுகளுக்கு ஆபத்தானது. நான்காவது காரணி கேதுவின் ரகசியம். கேது உங்கள் எட்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். எட்டாவது வீடு என்பது மறைமுக விஷயங்கள் மற்றும் தடைகளுக்கானது. கேது இங்கே உடல் ரீதியான வலியை தரமாட்டார். மாறாக மனக்குழப்பம் மற்றும் கண்டுபிடிக்க முடியாத நோய்க்குறிகள், அதாவது அறியாத நோய்களை தருவார். ஆகவே மொத்தத்தில் இதுதான். சனி உங்களை உழைக்க வைப்பார். ராகு உங்கள் கஜானாவை நிரப்புவார். குரு உங்களுக்கு சமூக கௌரவத்தை தருவார். கேது உங்கள் ஆரோக்கியத்தை சோதிப்பார். இந்த ஆண்டு போராட்டத்திலிருந்து அதிகாரத்தை நோக்கிய பயணமாகும். தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு. இப்போது வாழ்க்கையின் மிக முக்கியமான பகுதியான உங்கள் தொழில் மற்றும் வேலைவாய்ப்பிற்கு வருவோம். மகர ராசிக்காரர்கள் வேலையையே தெய்வமாக மதிப்பவர்கள். கடந்த சில ஆண்டுகளாக, அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நான்கு வரை உங்கள் தொழில் வளர்ச்சி நின்றிருக்கலாம் அல்லது கீழே சென்றிருக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த வரைபடம் நேராக மேலே செல்லும். இதை காலவரிசைப்படி புரிந்து கொள்வோம். ஆண்டின் தொடக்கமே அமர்க்கலமாக இருக்கும். ஜனவரி பதினைந்து முதல் பிப்ரவரி இருபத்தி மூன்று வரை செவ்வாய் உங்கள் ராசியிலேயே, அதாவது முதல் வீட்டில் உச்சம் பெற்று அமர்வார். செவ்வாய் யார்? செவ்வாய் ஒரு சேனாதிபதி, ஆற்றலின் வடிவம். உச்சம் பெற்ற செவ்வாய் உங்கள் தலைக்கு மேல், அதாவது லக்னத்தில் அமரும்போது உங்கள் தன்னம்பிக்கை பார்ப்பவர்களை வியக்க வைக்கும். நீங்கள் ஏதேனும் புதிய தொழிலை தொடங்க விரும்பினால் அல்லது உங்கள் நிறுவனத்தில் பெரிய ரிஸ்க் எடுக்க விரும்பினால் இந்த ஒன்றரை மாதம் பொற்காலம், கோல்டன் பீரியட். இக்காலத்தில் நீங்கள் எடுக்கும் எந்த முடிவும் வெற்றியை தரும். ஏனெனில் செவ்வாய் உங்கள் பாதுகாவலராக நிற்கிறார். அதன் பிறகு ஏப்ரல் பதினைந்து முதல் மே பதினைந்து வரை சூரியன் உங்கள் நான்காம் வீட்டில் உச்சம் பெறுவார் மற்றும் அவரின் நேரடி பார்வை உங்கள் பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்தின் மீது விழும். நீங்கள் அரசு வேலைக்கு தயாராகி வருகிறீர்கள் என்றால், டெண்டர் நிரப்ப விரும்பினால் அல்லது ஏதேனும் அரசாங்க திட்டத்தில் சிக்கியிருந்தால் இந்த ஒரு மாதம் உங்களுக்கு வெற்றியை தரும். சூரியனின் இந்த நிலை உங்களை சமூகத்தில் ஒரு செல்வாக்குமிக்க நபராக மாற்றும். இப்போது எல்லாவற்றையும் மாற்றப்போகும் அந்த தேதி வருகிறது. ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. குரு ஏழாவது வீட்டில் வந்து ஹம்ச யோகத்தை உருவாக்குவார். ஏழாவது வீடு வியாபாரம் மற்றும் கூட்டுத் தொழில் சார்ந்தது. நீங்கள் ஒரு தொழில் உரிமையாளராக இருந்து நிதி பற்றாக்குறை இருந்திருந்தால் ஜூன் மாதத்திற்கு பிறகு முதலீட்டாளர்கள் தானாகவே உங்களை தேடி வருவார்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்தும் உதவி கிடைக்கும். வேலையில்லா திண்டாட்டத்தில் இருந்தவர்களுக்கு ஜூன் இரண்டாம் தேதிக்குள் அந்த நிலை மாறும். புதிய வேலை, புதிய பதவி மற்றும் புதிய பொறுப்புகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன.
சனி மூன்றாம் வீட்டில் இருப்பதாலும் ராகுவின் தாக்கத்தாலும் பங்குச்சந்தை, வர்த்தகம், அரசியல், இறக்குமதி ஏற்றுமதி மற்றும் இயந்திரங்கள் தொடர்புடையவர்களுக்கு இந்த ஆண்டு அபரிமிதமான வெற்றியை தரும். செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களை குறித்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக செப்டம்பர் இரண்டாம் தேதி முதல் அக்டோபர் மூன்றாம் தேதி வரை வரை. இந்த நேரத்தில் சுக்கிரன் தனது சொந்த வீடான பத்தாவது வீட்டில் மூல திரிகோணத்தில் இருப்பார். உங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அல்லது பெரிய விருது கிடைக்கக்கூடிய ஆண்டின் நேரமாக இது இருக்கும். இது உங்கள் உழைப்பின் பலனாக இருக்கும்.
ஆனால் இங்கே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சனி பகவான் ஜூலை இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வக்ரம் அடைகிறார். இதன் அர்த்தம் என்ன? சனி நேராகச் செல்லும்போது அவர் உங்களுக்கு வாய்ப்புகளை தருகிறார். அவர் வக்ரம் அடைந்தவுடன் அவர் தணிக்கை செய்யத் தொடங்குவார். எனவே எனது ஆலோசனை என்னவென்றால், உங்கள் தொழிலில் செய்ய வேண்டிய பெரிய மாற்றங்கள் எதுவாக இருந்தாலும், வேலை மாறுவது, ப்ராஜெக்ட் தொடங்குவது, அவற்றை ஜூலை இருபத்தி ஏழுக்கு முன் முடித்துவிடுங்கள். அதன் பிறகு விஷயங்கள் சற்று மெதுவாகலாம் மற்றும் நீங்கள் அதிக உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கும். செல்வம் மற்றும் பொருளாதாரம். இப்போது எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் விஷயம் பணம். மகர ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பண நிலையை விளக்க நான் ஜோதிடத்தின் ஒரு சிறப்பு விதியை பயன்படுத்த வேண்டும். உங்கள் இரண்டாவது வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறார். ஜோதிடத்தில் ஒரு சொல் உண்டு. ராகு கொடுத்தால் கூரையை பீத்து கொண்டு கொடுப்பார், எடுத்தால் தோலை உரித்து எடுப்பார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராகு கொடுக்கும் மனநிலையில் இருக்கிறார். இதை எங்கள் தரவுகளில் புயல் வேட்டை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
பணம் எங்கிருந்து வரும்? ராகு விரிவாக்கத்தின் கிரகம் என்பதாலும், ஜூன் வரை குருவின் பார்வை அவர் மீது இருப்பதாலும், உங்கள் வருமான ஆதாரங்கள் ஒன்றாக இருக்காது, பலவாக இருக்கும். பல ஆண்டுகளாக சிக்கியிருந்த பணம், காப்பீட்டுத் தொகை, பரம்பரை சொத்து தகராறு அல்லது நண்பர்களுக்கு கடனாக கொடுத்த பணம் திடீரென திரும்ப வரும். ராகு மற்றும் கேதுவின் அச்சு உங்களுக்கு லாட்டரி, ஊக வணிகம், பங்குச்சந்தை அல்லது கிரே மார்க்கெட் மூலமாகவும் பணத்தை தரக்கூடும். ஆண்டின் இறுதி, அதாவது அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்கள் பொருளாதார நிலையின் உச்சக்கட்டமாக இருக்கும். இக்காலத்தில் கேது விருச்சிக ராசியை, அதாவது உங்கள் பதினொன்றாவது லாபஸ்தானத்தை பார்ப்பார். கேதுவும் ராகுவும் இணைந்து ஜாக்பாட் என்று சொல்லக்கூடிய ஒரு யோகத்தை உருவாக்குகிறார்கள். திடீரென பெருமளவிலான தனலாபம் கிடைக்கும். ஆனால் நண்பர்களே, இங்கே ஒரு பெரிய ஆபத்தும் உள்ளது. ராகு இரண்டாவது வீட்டில் இருக்கிறார். இரண்டாவது வீடு பணத்திற்கு மட்டுமல்ல, வருமான வரி மற்றும் அரசாங்க கருவூரசாங்க கருவூலத்திற்கும் உரியது. எங்கள் தரவுகளின்படி ஆண்டின் கடைசி மூன்று மாதங்களில் வருமான வரி சோதனைகள் அல்லது அரசாரசாங்க கண்காணிப்பு வருவதற்கான பெரிய ஆபத்து உள்ளது. ராகு உங்களை தூண்டி விடுவார். பகட்டு காட்டு, வண்டி வாங்கு, உன்னிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்று உலகுக்கு காட்டு.
ஆனால் நீங்கள் இதை செய்யவே கூடாது.
இதற்கான பரிகாரம் உங்கள் வருமானத்தை ரகசியமாக வைப்பதே ஆகும். நீங்கள் ஆடம்பரமாக செலவு செய்தால் ராகு கொண்டு வரும் பணம் வக்கீல்களுக்கும் நீதிமன்றங்களுக்கும் செலவாகிவிடும்.
ராகு இரண்டாவது வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு ஒரு டான் மனநிலையை கொடுக்கலாம். உங்கள் சிந்தனை இப்படி இருக்கும்: என் நண்பர் மந்திரி, எனக்கு மேல்மட்டம் வரை செல்வாக்கு இருக்கிறது. நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். இந்த அகங்காரமே உங்கள் வெற்றியின் மிகப்பெரிய எதிரியாக மாறக்கூடும். பணம் வரும், ஆனால் நாக்கு மோசமானால் அந்த பணம் தங்காது. எனவே அடக்கத்தை உங்கள் கவசமாக்கிக் கொள்ளுங்கள். ஆரோக்கியம் மற்றும் உறவுகள். இப்போது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசுவோம். ஆரோக்கியம் மற்றும் உறவுகள். இந்த ஆண்டு ஆரோக்கியத்தில் அலட்சியம் அறவே கூடாது. கேது உங்கள் எட்டாவது வீட்டில் இருக்கிறார். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் எட்டாவது வீடு ரகசியமானது. தரவுகளின்படி கேது இங்கே உங்களுக்கு நோய்களை தரமாட்டார். மாறாக சின்ட்ரோம் தருவார். சின்ட்ரோம் என்றால் நீங்கள் நோய்வாய்ப்பட்டது போல உணர்வீர்கள். வயிற்றில் விசித்திரமான அசைவுகள் இருக்கும். செரிமானம் மோசமாக இருக்கும். மூல நோய் அல்லது தொற்று ஏற்படும் பயம் இருக்கும். ஆனால் நீங்கள் மருத்துவரிடம் செல்லும்போது ரிப்போர்ட்ஸ் நார்மலாக வரும்.
மருத்துவர்கள் உங்களுக்கு வீண் சந்தேகம் என்று சொல்வார்கள். இது சந்தேகம் அல்ல, இது கேதுவின் தாக்கம். இது உங்களுக்கு மனக்கவலை மற்றும் மரண பயத்தை தரலாம். இது தவிர திவிர ஆண்டின் தொடக்கத்தில் ஜனவரி முதல் மார்ச் வரை செவ்வாய் மற்றும் சூரியன் பனிரெண்டாவது வீட்டில் இருப்பதால் தூக்கமின்மை பிரச்சனையை தரலாம். உடலில் உஷ்ணம் அதிகரிக்கும், இதனால் தூக்கம் வராது. இதற்கு மருந்து சிகிச்சை அல்ல, ஆன்மீகம்தான் தீர்வு. இதை பற்றி நாம் இறுதியில் பேசுவோம்.
உறவுகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆண்டின் முதல் பாதியில் ராகு உங்கள் பேச்சை கெடுத்து உறவுகளில் கசப்பை உண்டாக்கலாம். ஆனால் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு எல்லாம் மாறும். ஹம்ச யோகம் ஏழாவது வீட்டில் உருவாகிறது. நீங்கள் திருமணமாகாதவராக இருந்து திருமணம் ஆகாமல் இருந்தால் ஜூனுக்கு பிறகு உங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து உள்ள வரன் அமையும். முன்பு உங்களை நிராகரித்தவர்கள் இப்போது அவர்களாகவே தேடி வருவார்கள். கணவன் மனைவி இடையே நடக்கும் சண்டைகள், ஏன் விவாகரத்து வழக்குகள் கூட தீர்க்கப்படும். இருபத்தி இரண்டாம் ஆண்டு இல்லத்தரசிகளுக்கான சிறப்பு பகுதி. இப்போது நான் இந்த காணொளியின் அடிக்கடி கவனிக்கப்படாமல் போகும் ஒரு பக்கத்தை திருப்ப விரும்புகிறேன்.
இது வீட்டை நிர்வகிக்கும் என் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளுக்கானது. நமது இல்லத்தரசிகள், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ். மகர ராசி இல்லத்தரசிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெறும் ஒரு ஆண்டு அல்ல, மாறாக தங்கள் அடையாளத்தை உருவாக்கும் ஆண்டாகும். முதலாவதாக உங்கள் மரியாதை. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் ஏழாவது வீட்டில் வந்து ஹம்ச யோகத்தை உருவாக்கும் போது அதன் நேரடி தாக்கம் உங்கள் வாழ்க்கை துணையின் மீது இருக்கும். உங்கள் கணவருக்கு தொழிலில் பெரிய முன்னேற்றம் அல்லது சமூகத்தில் செல்வாக்கு கிடைக்கும். ஒரு மனைவியாக சமூகத்தில் உங்கள் அந்தஸ்தும் உயரும். வீட்டிலிருந்தே ஏதேனும் சிறு தொழில், பொட்டிக், டியூஷன் அல்லது ஆன்லைன் வேலை தொடங்க வேண்டும் என்று நீண்ட காலமாக யோசித்துக் கொண்டிருந்தால் ஜூனுக்கு பிந்தைய காலம் உங்களுக்கு பொற்காலம். வெறும் இல்லத்தரசி என்ற அடையாளத்திலிருந்து வெளியேறி உங்களுக்கான தனி அடையாளத்தை உருவாக்கும் வாய்ப்பை குரு உங்களுக்கு வழங்குவார்.
இரண்டாவது விஷயம் ராகு மற்றும் உங்கள் ஸ்திரீதனம். ராகு இரண்டாவது வீட்டில் இருக்கிறார். மகர ராசி பெண்களுக்கு இது ஒரு ரகசிய வரம். பெண்கள் வீட்டுச் செலவிலிருந்து சிறுக சிறுக பணத்தை சேமித்து வைப்பார்கள் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராகு உங்கள் அந்த ரகசிய நிதியை அல்லது உண்டியலை பல மடங்கு பெருக்குவார். உங்கள் கையில் பணப்புழக்கம் மிக நன்றாக இருக்கும். நீங்கள் தங்கம், வெள்ளி போன்றவற்றை வாங்க முடியும். இது எதிர்காலத்தில் உங்கள் குடும்பத்திற்கு மிகவும் உதவியாக இருக்கும்.
ஆனால் இங்கே நான் உங்களை ஒரு பெரிய ஆபத்திலிருந்து எச்சரிக்க வேண்டும். ராகு இரண்டாவது வீட்டில், அதாவது வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார். ராகு உங்கள் நாக்கை சற்று கூர்மையாக்கலாம். வீட்டில் மாமனார் மாமியார் அல்லது நாத்தனார் அண்ணியுடன் சிறிய விஷயங்களுக்கு நீயா நானா வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். யாரும் உங்கள் பேச்சை புரிந்து கொள்ளவில்லை என்று உங்களுக்கு தோன்றும். கோபத்தில் நீங்கள் எதையாவது சொல்லிவிட அது வீட்டின் சூழலை கெடுத்துவிடும். எனது ஆலோசனை என்னவென்றால், கோபம் வரும்போதெல்லாம் அமைதியாகி விடுங்கள். உங்கள் மௌனம்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களின் மிகப்பெரிய சக்தி. அதேபோல் கேது எட்டாம் வீட்டில் இருப்பதால் பெண்கள் குறிப்பாக இடுப்பு வலி, கால் வலி அல்லது கர்லது கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இதை வயதின் கோளாறு என்று நினைத்து அலட்சியப்படுத்தாதீர்கள். உடலில் ஏதேனும் விசித்திரமான அறிகுறி தென்பட்டால் உடனே பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். ஆகவே என் சகோதரிகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வசதி மற்றும் பணம் இரண்டையும் தரும். நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்திற்கும் உங்கள் பேச்சிற்கும் மட்டும் காவலாளியாக இருக்க வேண்டும். வீட்டின் லட்சுமி நீங்கள்தான். நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் வீடு முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கும். பரிகாரங்கள். நண்பர்களே, எதிர்காலத்தை அறிந்து கொள்வது ஒரு விஷயம், அந்த பலன்களை நமக்கு சாதகமாக மாற்றுவது மற்றொரு விஷயம். கிரகங்கள் தங்கள் வேலையை செய்யும். ஆனால் நாம் கர்மா மற்றும் பரிகாரங்கள் மூலம் தீய விளைவுகளை குறைக்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாதுகாப்பானதாகவும் வெற்றிகரமானதாகவும் மாற்ற எங்கள் தரவு மற்றும் சாஸ்திரங்களின் அடிப்படையில் இந்த மூன்று உறுதியான பரிகாரங்களை நீங்கள் செய்தே ஆக வேண்டும். பரிகாரம் ஒன்று, ஆரோக்கியம் மற்றும் கேதுவின் சாந்திக்காக. இது மிக முக்கியமானது. கேது எட்டாவது வீட்டிலிருந்து அறியாத நோய்களை தருவதால் நீங்கள் சுந்தரகாண்டத்தை நாட வேண்டும். ஆனால் முழு சுந்தரகாண்டமும் அல்ல. நீங்கள் குறிப்பாக தோஹா எண் நாற்பத்தி இரண்டு முதல் தோஹா எண் நாற்பத்து ஒன்பது வரை படிக்க வேண்டும். இது விபீஷண சரணாகதி பற்றிய பகுதியாகும். விபீஷணன் எப்படி இலங்கையிலிருந்தும் ராமர் சரணடைந்து பாதுகாப்பானாரோ, அதேபோல் நீங்களும் எட்டாவது வீட்டின் தாக்கத்தில் இருந்தாலும் பாதுகாப்பாக இருப்பீர்கள். இதை படிக்க வெறும் இரண்டு நிமிடங்களாகும். ஆனால் இதன் பலன் அதிசயமாக இருக்கும்.
பரிகாரம் இரண்டு. வாக்கு மற்றும் ராகுவிற்காக. ராகுவின் எதிர்மறைத்தன்மை மற்றும் அகங்காரத்தை அழிக்க நீங்கள் சிவபெருமானை வழிபட வேண்டும். தினமும் ஓம் நமச்சிவாய மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். மேலும் உங்கள் வலது கையில் ஒரு வெள்ளை நூலை கட்டிக்கொள்ளுங்கள். அதை ஒவ்வொரு ஒன்றரை மாதத்திற்கும் ஒரு முறை மாற்றிக்கொண்டே இருங்கள். இது ராகுவின் மனக்குழப்பத்தை கட்டுப்படுத்தும்.
பரிகாரம் மூன்று. பணத்தின் நிலைத்தன்மைக்காக.
வெள்ளி அல்லது திங்கட்கிழமைகளில் மகாலட்சுமிக்கு கற்பூர ஆரத்தி கண்டிப்பாக காட்டுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக மிகப்பெரிய நடைமுறை பரிகாரம், ஆண்டின் இறுதியில் உங்கள் வருமானத்தை ரகசியமாக வையுங்கள். உங்கள் வெற்றியைப் பற்றி ஊர் முழுவதும் தம்பட்டம் அடிக்காதீர்கள். ஆகவே மகர ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு கேம் சேஞ்சர் ஆண்டு. சனி பகவான் உங்களிடம் உழைப்பை கேட்கிறார். ராகு உங்களுக்கு வளங்களை தருகிறார். குரு உங்களுக்கு அறிவையும் கௌரவத்தையும் தருகிறார். நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வதோடு உங்கள் அகங்காரத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். மீதமுள்ள வெற்றி உங்களுக்கு நிச்சயம். இந்த ஆண்டு உங்களுடையது. இதை யாராலும் உங்களிடமிருந்து பறிக்க முடியாது. இந்த காணொளி உங்களுக்கு சிறிய நம்பிக்கையை அளித்திருந்தாலும் இதை மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் மகர ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகளுடன் இதை பகிருங்கள். ஒருவேளை இந்த தகவல் அவர்கள் வாழ்க்கையை மாற்றலாம். கமெண்டில் ஜெய் சனிதேவ் அல்லது ஹரஹர மகாதேவ் என்று எழுதி உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். நான் உங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை மகிழ்ச்சியாக இருங்கள், விழிப்புடன் இருங்கள். ஹரஹர மகாதேவ்.